أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமும் பெரும் கருணையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நல்ல ஒரு குடும்பம் சிறந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்கும் என்று சொல்வார்கள். ஒரு குடும்பம் நல்ல குடும்பமாக இருந்தால் ஒரு பல்கலைக்கழகத்தில் கிடைக்கக்கூடிய கல்வியை கூட அந்த குடும்பத்திலிருந்து பெற முடியும் என்று கூட சொல்வார்கள். நல்ல குடும்பம் என்பது சமுதாயத்திற்கு மிக சிறந்த சேவையை ஆற்றும் என்று நாம் அதிலிருந்து புரிந்து கொள்கிறோம். நல்ல குடும்பமாக நாம் இருப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அப்படி இருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்கவும் கடமைப்பட்டிருக்கிறோம். பொதுவாக குடும்பங்கள் என்று சொன்னால் பலதரப்பட்ட உறவுகள் இருந்தாலும் முக்கியமாக கணவன், மனைவி, பிள்ளைகள், இதுதான் குடும்பமாக கருதப்படும். தாய், தகப்பனார் எல்லாம் குடும்பத்தில் ஒரு அங்கமாக இருந்தாலும் கூட, சகோதர சகோதரிகள் குடும்பமாக இருந்தாலும் கூட அது ஒரு இரத்தம் பந்தமாக தான் கருதப்படுமே தவிர தனி குடும்பமாக கருதப்படாது. தனி குடும்பம் என்பது கணவன், மனைவி, பிள்ளைகள், இதுதான் தனி குடும்பமாக இருக்கும். இந்த குடும்பம் ஒவ்வொருவரும் ஒரு சிறந்த நன்மையை, நிலையை வெளிப்படுத்தினால் சமுதாயத்திற்கு ஏராளமான நன்மை கிடைக்கும், அந்த குடும்பத்துக்கும் ஏராளமான நன்மை கிடைக்கும். மறுமையில் மிக சிறந்த ஒரு இடத்தை அந்த குடும்பம் பெற்றுக்கொள்ளும் என்ற ஒரு செய்தியைத்தான் இன்றைய ஜும்மாவில் நாம் பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் என்று ஒரு குணங்கள் உண்டு. அந்த குணத்தின் அடிப்படையில் அவன் நல்லவனாகவோ தீயவனாகவோ அறியப்படுகிறான். அதிகமான நன்மை இருப்பவர்கள், கொஞ்சம் தீமை இருப்பவர்கள் நல்லவன் என்றும், அதிகமான தீமையும் கொஞ்சம் நன்மை இருப்பவன் கெட்டவன் என்றும் அறியப்படுகிறான். அதிகமான நல்லது இருந்துச்சுன்னு சொன்னால் அவன் நல்ல ஆள், அதிகமான தீமை இருந்துச்சுன்னு சொன்னால் அவன் கெட்ட ஆள். இப்போ நன்மையும் தீமையும் கலந்து இருப்பவன் மனிதனாக இருந்தாலும் எது அதிகமாக அவனிடம் வெளிப்படுகிறதோ அதை வைத்து தான் அவன் நல்ல ஆள் கெட்ட ஆளுன்னு சொல்லி நம்ம முடிவு செய்கிறோம்.
அந்த மாதிரி தான் ஒரு குடும்பத்திலையும் நல்லது கெட்டது நிச்சயமாக இருக்கும். மனிதன் என்ற அடிப்படையில் சில கெட்டதும் இருக்கும், நன்மையும் இருக்கும். நன்மை அதிகமாக இருக்குமேயானால் அந்த குடும்பம் நல்ல குடும்பமாக கருதப்படும். இன்னும் சொல்லப்போனால் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் அனைவரும் இறைவனுக்கு அஞ்சி நன்மையை வெளிப்படுத்துவார்கள் என்று சொன்னால் அதுதான் மிக சிறந்த குடும்பமாக இருக்கும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இறைவனுக்கு அஞ்சக்கூடிய ஒரு தன்மை என்பது நம்மிடம் இருந்ததுன்னு சொன்னால் நம்ம இந்த சமுதாயத்துக்கும் நமக்கும் நமது மறுமை வாழ்க்கையும் சிறந்த ஒரு நிலையை எடுத்துக்கொள்ள முடியும் என்ற ஒரு சிந்தனையை நாம் பெற்றோமேயானால் அது நமக்கு நிச்சயமான ஒரு பலனளிக்கக்கூடிய ஒரு சிந்தனையாகவும் இருக்கும். ஒவ்வொரு மனிதனும் தன்னிடம் உள்ள நன்மையை, தன்னில் உள்ள தீமையை வெளிப்படுத்துவதில் ஒரு நிதானமான ஒரு சூழ்நிலையை மேற்கொள்கிறானா என்பதை நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். வாழ்க்கை என்பது நல்லது கெட்டது என்பது கலந்த ஒரு நிலையாகத்தான் இருக்கும். எல்லாரும் நல்லதை அக்செப்ட் பண்ணிக்கணும். நல்லதுன்னு சொன்னோன்னா யாரும் வேண்டாம்னு சொல்கிறோமா? சந்தோஷமான நிகழ்வுகள், சந்தோஷமான விஷயங்கள், சந்தோஷமான வரவுகள், இது எல்லாமே எனக்கு வேணும், இந்த உலகத்தில் உள்ள எல்லா நல்லதும் எனக்கு வேணும் என்று ஒவ்வொருவரும் ஆசைப்படக்கூடியவர்களாக இருக்கிறோம். கணவன் மனைவி இவர்களுக்குள்ள உறவு எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னால் எல்லாமே நல்லதா எனக்கு வேணும் அப்படின்னு மனைவி நினைக்கிறது உண்டு. மனைவியிலிருந்து எல்லாமே எனக்கு நல்லதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கணவன் நினைக்கிறது உண்டு. அப்போ இந்த நிலைகள் சந்தோஷத்தின் வெளிப்பாடாக நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அதுவும் திருமணமான புதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை தேடி தேடி செல்வார்கள். வெக்கேஷன்லாம் போவாங்க, அந்த விருந்துக்கெல்லாம் போகிறாங்களா இல்லையா, அதெல்லாம் எதுக்குன்னு சொன்னால் சந்தோஷம் நமக்கு வேணும், சந்தோஷத்திலிருந்து அந்த குடும்பங்கள் ஆரம்பிக்க வேண்டும் என்றெல்லாம் அந்த சந்தோஷத்தை எல்லா நிலையிலையும் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பண்பு என்பது, அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பண்பு என்பது எல்லா மனிதர்களுக்கும் இருக்கிறது. கணவன் மனைவி அந்த மாதிரியான அந்த குடும்பத்துக்கும் இருக்கிறது. அதே நேரத்தில் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள், துன்பமான நேரங்கள், இதை எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அதையும் சரிசமமாக எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் செல்வங்கள், உயிர்கள் மற்றும் பலன்களை சேதப்படுத்தி உங்களை சோதிப்போம், பொறுத்து கொள்வோருக்கு நற்செய்தி கூறுவீராக என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இப்போ அந்த பொறுமையை அடிப்படையாக கொண்டு வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லக்கூடியவர்கள் நல்ல நிலையில் உள்ளவர்கள், இறைவனுடைய திருப்தியை பெறக்கூடியவர்கள் என்ற ஒரு எண்ணத்தோடு நாம் அந்த கஷ்ட காலங்களை எதிர்கொண்டோம் என்று சொன்னால் அது ஒரு நல்ல குடும்பத்துக்குண்டான அளவுகோலாக இருக்கும். ஆனால் அன்னைக்கு சமுதாயத்தில் அந்த கெட்ட விஷயங்கள், அதாவது துன்பமான நேரங்களை எப்படி ஏற்றுக்கொள்கிறோம், அது நான் புரிந்து கொள்வதற்கு தயாராக இல்லை. நல்ல விஷயங்களை புரிந்து கொள்கிறோம், எல்லா விஷயத்திலையும் நமக்கு அதில் நமக்கு பொருத்தம் இருக்கிறது. ஆனால் கெட்ட விஷயங்கள், துன்பமான நேரங்கள், அதை எப்படி நாம் அணுகுகிறோம் என்று சொன்னால், அதில் எனக்கு துன்பமே வரக்கூடாது, கஷ்டமே வரக்கூடாது என்ற நிலையில்தான் பொதுவாக எல்லா மனிதர்களும் இருக்கிறார்கள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மூமின்களுடைய நிலை என்பது ஆச்சரியமான ஒரு நிலையாக இருக்கிறது. அவனுக்கு ஒரு நன்மை ஏற்படுமானால் அல்லாஹ்வை புகழ்ந்தவனாக அதை இன்னும் அதிகமான நன்மையாக அதை மாற்றிக்கொள்கிறான். அவனுக்கு ஒரு தீமை ஏற்படுமையானால், கெட்ட விஷயம் ஏற்படுமையானால், துன்பம் ஏற்படுமையானால் அப்போது பொறுமையாக அதை எதிர்கொள்வதன் மூலமாக அதையும் நன்மையாக மாற்றிக்கொள்கிறான். இந்த பண்பு என்பது மூமின்களுக்கே தவிர வேற யாருக்கும் வழங்கப்படாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அப்ப நல்ல நிலையும் கெட்ட நிலையும் எதுவாக இருந்தாலும் சரி, நல்ல இன்பமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, துன்பமாக சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, சரியாக நிலையில் அதை எதிர்கொள்ளக்கூடியவர்களாக மூமின்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் அதுதான் சிறந்த ஒரு நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். எனக்கு கஷ்டமே வரக்கூடாது, எனக்கு துன்பமே வரக்கூடாது என்ற ஒரு நிலையில் நாம் இருந்தோம் என்று சொன்னால் அதுதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு துன்பத்தை, அதுவே அந்த ஒரு எண்ணமே மிகப்பெரிய ஒரு துன்பத்துக்கு காரணமாக அமைந்துவிடும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். பொதுவாக நாம் எப்படி குடும்பம் நடத்துகிறோம் என்று நீங்கள் உற்று கவனித்தீர்களா என்று சொன்னால், நாம் மறுமைக்கானவர்கள், மறுமையுடைய வாழ்க்கை தான் நமக்கு முக்கியம், அதற்குண்டான நன்மையை நாம் பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையோடு நமது வாழ்க்கையை கடத்துபவர்கள், அதை நடத்துபவர்கள் ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்கிறோம். நம்ம மூமினாக இருக்கிறோம், ஆனாலும் கூட நமக்கு எண்ணங்கள் இந்த உலகத்துடைய மற்ற மக்கள் எப்படி செயல்படுகிறார்களோ அது மாதிரியான ஒரு செயலுக்குரியவர்களாகத்தான் நாம் இருக்கிறோமே தவிர மறுமைக்கான ஒரு நன்மையை பெறக்கூடிய மக்களாக மிக குறையானவர்கள் தான் அந்த சிந்தனையோடு கடக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் பார்க்க முடிகிறது. அதுக்கு நாமே சாட்சியாக இருக்கிறோம். எப்படி சாட்சியாக இருக்கிறோம்? எதை பார்த்து குடும்பம் நடத்துகிறோம் என்று சொன்னால், நமக்கு தேவையானது நமக்கு கிடைக்கிறது, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்ற அடிப்படையில் நமது குடும்பங்கள் அமைந்திருக்கிறதா என்று கேட்டால் பெரும்பாலும் இப்படி அமைவதே கிடையாது.
நம்ம குடும்பங்கள் எப்படி அமைகிறது, எப்படி நம்ம நடத்துகிறோம் என்று சொன்னால், நமக்கு தெரிந்தவர்கள், பக்கத்து வீட்டுக்காரர்கள் எப்படி அவர்களுடைய வாழ்க்கை தரம் இருக்கிறதோ அதை பார்த்து எனது வாழ்க்கையும் இருக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோம். நமது நண்பர்கள் அல்லது நமக்கு தெரிந்தவர்கள் ஒரு நல்ல நிலையில் இருந்தார்கள் என்று சொன்னால், எனக்கும் அது வேணும், எனக்கு அந்த வீடு வேணும், எனக்கு அந்த கார் வேணும் என்ற சிந்தனையோடு நாம் செயல்படுகிறோமே தவிர, கார் வேணும் வீடு வேணுங்கிறது தப்பு கிடையாது. அவனுக்கு இருக்கிறதுனால எனக்கு வேணும் அப்படிங்கிறது தான் தப்பு. அல்லாஹ் நமக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிறான்னு சொன்னா அதை எவ்வளோ பெரிய ஒரு நன்மையும் பொருளாதாரத்தையும் அடைந்து கொள்வதில் மார்க்க ரீதியாக எந்த தவறும் கிடையாது. அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு செல்வத்தை தாராளமாக கொடுக்கிறான், தான் நாடியவர்களுக்கு குறைத்தும் கொடுக்கிறான். அப்ப அடுத்தவர்களை பார்த்து நாம் குடும்பம் நடத்துகிறோம். அடுத்தவர்கள் ஒரு நல்ல நிலையில் இருந்து சொன்னா நம்ம வீடுகளில் சண்டை வருகிறது. அடுத்தவன் பொண்டாட்டிக்கு ஒரு ஏதாவது இடமோ இல்லை ஏதாவது பொருளோ வாங்கி கொடுத்து விட்டாங்க என்று சொன்னால் நம்ம வீடுகளில் நெருப்பு புகைச்ச அப்படி பயங்கரமா இருக்கிறது. நம்ம வீடுகளில் சண்டை வருகிறது. நான் உன்னைய கட்டிக்கிட்டு என்னத்தை மாரடிச்சேன் எப்படின்னு சொல்லி ஒரு மனைவி கணவனை பார்த்து சொல்ல ஆரம்பித்து விட்டாள் என்று சொன்னால் அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்குமா? இந்த வார்த்தையை கேட்காத வீடுகள் உண்டா? நல்ல சந்தோஷமான நேரத்தில் அதை அனுபவிக்கக்கூடியவர்கள் கூட கொஞ்சம் கஷ்டமான சூழலை என்ன சொல்லிவிடுகிறார்கள் சொன்னா, என்னை அங்க கேட்டாக இங்க கேட்டாக என் கரகம் இங்க வந்து மாட்டிக்கிட்டேன்னு சொல்லி ஒரு காமெடி மாதிரியான ஒரு சூழல் தான் நம்ம குடும்பங்கள் இருக்கிறது என்று சொன்னால் இதை தவிர்க்க முடிகிறதா? அப்ப நமது சிந்தனை எங்க இருக்கிறது என்று சொன்னால் அடுத்தவர்களை பார்த்து நமது வாழ்க்கை முறை அமைந்திருக்கிறது என்பதை நாம் மறுக்க முடிகிறதா? கஷ்டமான சூழல்களை சரியான முறையில் எதிர்கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோமா என்று கேட்டால் பெரும்பாலானவர்கள் இல்லை என்ற பதிலைத்தான் நாம் சொல்ல முடியும். பிள்ளைகள் நமக்கு எந்த விதத்தில் நம்மளை எதிர்கொள்கிறார்கள்? ஒரு தகப்பனாக பிள்ளைகள் ஒரு சின்ன வயசுல அன்பாகவும் ஆதரவாகவும் இருந்தாலும் கூட கொஞ்சம் விவரம் தெரிஞ்சு விட்டதுன்னு சொன்னா தகப்பன் பேச்ச பிள்ளை கேட்க மாட்டேங்கிறான் என்கின்ற ஒரு நிலையை வெளிப்படக்கூடிய ஒரு தன்மையை நம்ம பார்க்கிறோம். கேட்கவே மாட்டேங்கிறாங்க, ஒரு பேச்சை கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. அவன் ஒரு பக்கம் போறான், நான் ஒன்னு சொல்றேன், அவன் ஒரு பக்கம் சொல்றான். நான் எள்ளுன்னு சொன்னா அவன் புண்ணாக்குன்னு சொல்றான். சொல்றோமா இல்லையா? இன்னைக்கு வீடுகள்ல இதைத்தான் நம்ம பார்க்கிறோம். அப்ப கணவன் மனைவி பிள்ளைகளுடைய உறவுகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நாம் மறுமைக்கான ஒரு நன்மையை எப்படி புரிந்து கொண்டவர்களாக இருக்க முடியும் என்கின்ற ஒரு சிந்தனை நமக்கு எழுவதை தடுக்க முடியவில்லை. அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு குடும்பங்கள் போய்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. நல்ல குடும்பம் என்பது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அனைவரும் இறைவனுடைய அச்சத்துடன் தனது வாழ்க்கை முறையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் நல்ல குடும்பம் என்கின்ற ஒரு சிந்தனையோடு செயல்பட்டோம் என்று சொன்னால் அந்த குடும்பம் தான் சிறந்த குடும்பமாக கருதப்படும். அல்லாஹ்வின் தூதர் அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை நெறிமுறையை தான் இந்த சமுதாயத்துக்கு வழங்கியிருக்கிறார்கள். இந்த சமுதாயத்துக்கு இந்த நெறிமுறையை அவர்கள் எங்கிருந்து வழங்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை முறையிலிருந்து நமக்கு அந்த முறையை வழங்கியிருக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை முறையை நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களா என்று சொன்னால், இந்த நன்மையை நாம் எப்படி அடைந்து கொள்ள முடியும் என்பதில் மிகப்பெரிய ஒரு படிப்பினையை பெறக்கூடியவர்களாக நாம் இருப்போம். இன்னைக்கு சமுதாயத்தில் கணவனுக்கு உள்ள முக்கியமான கடமை என்னன்னு சொன்னா, அவன் 1000 சொன்னாலும் சரி, அவனுடைய முக்கியமான பணி என்னன்னு சொன்னா ஏடிஎம் மிஷினாக இருக்கணும். அவன் பணத்தை கொண்டு வந்து வீட்டில் கொடுக்கணும். இதுதான் கணவனுடைய முக்கியமான பணி. அந்த பணியை செய்ய தவறியவர்கள் அல்லது செய்வதில் கொஞ்சம் கஷ்டப்படக்கூடியவர்கள் அல்லது அதில் திறமையாக செயல்படாதவர்களுக்கு பேருன்னு சொன்னா, இது உதவாக்கற, இந்த ஆளை கட்டிட்டு நான் என்னத்தை மாரடிச்சேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் தான் குடும்பங்களில் இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம பார்க்கிறோம். கொள்கை அளவில் ஒரு கணவன் நல்ல ஒரு நிலையில் இருக்கிறான், என் கணவன் இறையச்சத்துடன் இருக்கிறான், சமுதாயத்துக்கு சிறந்த சேவையாற்றுகிறான், அவனுடைய எல்லா நிலையையும் நான் புரிந்து கொள்கிறேன் என்று புரிந்து கொள்ளக்கூடிய குடும்பத்தினர் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று கேட்டால் ரொம்ப குறைவு என்பதுதான் நம்ம பதிலாக சொல்ல முடியும். கொள்கை அளவில் இருக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வின் பாதையில் செயல்படக்கூடியவர்கள், அவர்கள் உயர்ந்த ஒரு நிலையில் இருக்கிறார்கள் என்ற சிந்தனை குடும்பத்தில் வரவில்லை என்று சொன்னால் அந்த குடும்பம் எப்படி நன்மையை சம்பாதிக்க முடியும்? மறுமைக்கான ஒரு நன்மையை எப்படி சம்பாதிக்க முடியும்? குடும்பத்துல குடும்ப தலைவன் வந்து குடிகாரனா இருக்கிறான், பொய் சொல்றான், குடிச்சிட்டு வந்து வீட்டுல அடிக்கிறான், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் போய் இதுதான் உண்மையான கம்ப்ளைண்ட். ஆனா இப்ப என்ன கம்ப்ளைண்ட் சொன்னா, எப்ப பார்த்தாலும் சமுதாய பணின்னு போயிடுறாரு, எப்ப பார்த்தாலும் அல்லாஹ் பணியுடைய போயிடுறாரு, நாங்க எப்படி இதை வந்து நான் பொறுத்து கொள்ள முடியும், எங்களுக்கு ஒரு சந்தோஷமுமே இல்லை இப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பங்கள் இப்போ முஸ்லீம் குடும்பங்கள்ல இருக்குதுன்னு சொன்னா இந்த நிலை சரியான நிலையா என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த நிலையில் இருந்தோம் என்று சொன்னால் நாம் இறைவனுடைய திருப்தியை நாம் பெற முடியாது. இறைவனுடைய திருப்தியை பெற வேண்டும் என்று சொன்னால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை முறையை நாம் சிந்தனைக்கு கொண்டு வர வேண்டும். அவர்களுடைய வாழ்க்கை முறை என்னன்னு சொன்னா இறைவனுடைய திருப்தி தான் மிகப்பெரியது என்று வாழ்ந்தார்கள் என்பதை திருமறை குர்ஆன் வாயிலாக நாம் பார்க்கிறோம். நம்மளாம் வந்து சொல்லுவோம், ஒரு விஷயத்த செய்யாத அப்படின்னு சொன்னா ஏன் செய்யக்கூடாது, எதுக்கு செய்யக்கூடாது, இதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னு 1000 கேள்வி நம்ம கேட்போம். இறைவன் சொல்லியும் செய்யக்கூடாதுன்னு சொன்னா அதுல இருந்து விலகிவிட வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், வட்டியின் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள், விபச்சாரத்தின் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள். இதெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய ஒரு செய்தி தானே. இதனுடைய நம்மளுடைய சிந்தனை என்ன? ஒரு மனுஷன்னா எல்லாரும் இருக்க தானே செய்யும். ஒரு அவசரத்துக்கு நீயா கடன் தர, நான் வட்டிக்காரன் தான் எனக்கு தரான், இதுதான் நம்ம சிந்தனை. நம்ம எதிர்கேள்வி கேட்கிறோம். ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படி கேட்க மாட்டாங்க. இது கால ரப்பு அஸ்லிம் கால அஸ்லம்து ரப்பில் ஆலமீன். இறைவன் வந்து கட்டுப்படு இப்ராஹிமே என்று சொல்லுவான். இறைவன் கட்டுப்படு அப்படின்னு சொன்ன உடனே நான் கட்டுப்பட்டு விட்டேன், கட்டுப்பட்டு விட்டேன் இறைவா என்று சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க. எதிர்கேள்வி கேட்க மாட்டார்கள் என்பதை திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அவர்களுடைய எல்லா சிந்தனையும் இறைவனுடைய திருப்தியை பெறக்கூடியதாக இருந்தது என்பதை நம்ம பார்க்கிறோம். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுடைய திருப்தியை பெறுவதற்கு முயற்சி செய்தார்கள், அதுல வந்து வெற்றியும் கண்டார்கள் என்பது நமக்கு தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆனால் அவர்கள் குடும்பம் எப்படி இருந்தது, நம்ம குடும்பம் எப்படி இருக்குது? நம்ம ஒரு சிந்தனையில இறையுடைய திருப்தியை நாடி பல செயல்கள் செய்வதற்காக நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் அதை நம்ம குடும்பங்கள் எப்படி பொருந்திக் கொள்கிறார்கள் என்பதுல மிக பெரிய ஒரு கேள்விக்குறி இருந்து கொண்டு தானே இருக்குது. ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பம் எப்படி இருந்தது? இறை திருப்தி தான் அப்படின்னு சொன்னா அவங்க குடும்பம் ஓகேன்னு சொல்லிடும். எந்த ஒரு செயலையும் வேண்டாம் என்று சொல்லாது. எந்த அளவுக்கு சொல்லப்பாது அப்படின்னு சொன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஒவ்வொரு செயலையும் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர்களும் புரிந்து கொள்வார்கள், அவர்களுடைய குடும்பத்தினர் அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரச்சாரம் செய்தார்கள், ஏராளமான துன்பத்தை அனுபவித்து பிரச்சாரம் செஞ்சார்கள். இன்னைக்கு நம்மளுடைய பிரச்சாரம் இன்பமான ஒரு பிரச்சாரம். ஒரு அரை மணி நேரம் போய் பிரச்சாரம் பண்ணுவோம், கொஞ்ச நேரம் டீ குடிப்போம், அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு வரேன் டாட்டா காமிச்சிட்டு போகக்கூடிய பிரச்சாரம் தான் இன்றைய நமது பிரச்சாரமாக இருக்கு. இதுக்கே ஏராளமான பஞ்சாயத்து இருக்கிறது. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரச்சாரம் எப்படின்னு சொன்னா, அவர்கள் எப்போதும் துன்பமான ஒரு பிரச்சாரம் தான் பண்ணாங்க. சமுதாயத்துக்கு அவர்கள் நேரின் பக்கம் அழைக்கும் போதெல்லாம் மிகப்பெரிய ஒரு துன்பத்துக்கு ஆளானார்கள் என்கின்ற ஒரு செய்தியை திருமறை குர்ஆன்ல நம்ம பார்க்கிறோம். எந்த அளவுக்கு அவர்களுடைய துன்பம் அவர்கள் இருந்துச்சுன்னு சொன்னா, நெருப்பு குண்டத்தில வந்து அவர்களை போட்டு விடுவார்கள், எரிஞ்சு நாசமா போ அப்படிங்கிற அந்த கருத்துல நெருப்பு குண்டத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போடக்கூடிய அளவுக்கு அந்த மக்கள் துன்பத்தை அவர்களுக்கு அளித்தார்கள் என்று பார்க்கிறோம். திருமறை குர்ஆன்ல எடுத்து நீங்கள் படிங்கள், அது எவ்வளவு விஷயங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமாக அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். தன்னை மனைவியை கூட்டிக் கொண்டு வேற ஒரு நாட்டுக்கு போறாங்க. இனிமே இந்த நாட்டில் இருந்தா நம்ம உயிருக்கு கேரண்டி கிடையாதுங்கிற அளவுக்கு வேற நாட்டுக்கு போறாங்க. அங்க மன்னன் வந்து அவருடைய மனைவிக்கு துன்பம் தருகிறான். அப்ப அந்த நிலையை அவர்கள் எப்படி எதிர்கொண்டார்கள், அந்த மனைவி எப்படி எதிர்கொண்டார்கள்? உன்னாலதான் எனக்கு இந்த கஷ்டம் வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்களான்னு பார்த்தா அப்படி சொல்ல கிடையாது. இறைவனுடைய திருப்தி தான் எனக்கு பெருசு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அவங்கள அந்த கஷ்டமான சூழ்நிலை, எந்த கஷ்டத்தை சொல்றேன்னு சொல்லி நீங்க குர்ஆன்லையும் ஹதீஸ்களையும் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும். அப்ப குர்ஆன்ல எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, ஹதீஸ்கள்ல இது சம்பந்தமாக எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் எடுத்து படித்துக் கொள்ளுங்கள். அந்த துன்பத்தை அந்த மக்கள் குடும்பமாக எப்படி எதிர்கொண்டார்கள், இறைவனுடைய திருப்தியை பெற்றார்கள் என்பதுதான் இன்றைய சிந்தனையாக இருக்கிறது. அப்ப அந்த துன்பத்தை அழகிய முறைகள் ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை பார்க்கிறோம். அதே மாதிரி இன்னொரு மனைவியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மனைவியையும் அவர்களுக்கு குழந்தை கூட அல்லாஹ் கொடுக்கல, ரொம்ப நாளா குழந்தை கொடுக்கல, வயசான காலத்துல தான் அல்லாஹ் குழந்தை கொடுக்குறான். முதுமையில் இப்ராஹிம் இஸ்ஹாக்கையும் யாக்கோபையும் தந்து அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் என்று அவங்க சொல்லுவாங்க. அப்ப முதுமையில் அவர்களுக்கு குழந்தை வந்து அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அந்த குழந்தையை கொண்டு வந்து இஸ்மாயிலை வந்து மனைவியோடு சேர்த்து நீங்க வந்து பாலைவனத்தில் கொண்டு போய் விட்டுருங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவான். கை குழந்தை எப்படி பாலைவனத்தில் கொண்டு விட முடியும் என்று அவர்கள் சிந்திக்கவில்லை. நம்மளாம் அந்த கேட்போம்ல, வட்டிக்கு வாங்காம எப்படி நம்ம வந்து குடும்பம் நடத்த முடியும், நீயா தர அவன் தானே தரான் அப்படின்னு நம்ம கேட்குறோமா இல்லையா? ஒரு சின்ன கஷ்டத்தை வந்து சரியான முறையில் இறை திருப்தியை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் நாம் வந்து அதை எதிர்கொள்வது இல்லை தானே. நம்ம சந்தர்ப்பமாக தானே அதை எதிர்கொள்கிறோம். அல்லாஹ் கருணையாளன் என்கின்ற அந்த ஒரு நிலையை தான் நம்ம வெளிப்படுத்துகிறோம். ஆனால் அல்லாஹ் பிடிக்காத ஒன்றை அவர்கள் செய்ய மாட்டார்கள். அல்லாஹ் ஏவியதை தான் செய்வார்கள். அல்லாஹ் ஏவியது என்ன? கை குழந்தையும் மனைவியும் கொண்டு பாலைவனத்தில் விடுன்னு சொன்னா அங்கே போய் விட்டு விடுகிறார்கள். மனைவி கேட்குறாங்க, இப்ராஹிமே இந்த பாலைவனத்தில் கொண்டு போய் விடுறீங்களே, இங்கே எங்களுக்கு என்ன கிடைக்கும்? உண்மை கிடைக்காது தானே, குழந்தைய வச்சுட்டு நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கும்போது, இது இறை கட்டளை என்று சொன்ன உடனே அப்படின்னா நீங்க போங்க, என் இறைவன் என்னை பார்த்துக் கொள்வான் என்று சொல்லி அந்த உறுதியான நம்பிக்கையை அந்த தாய் வந்து வெளிப்படுத்துறாங்க. அப்ப இதுதான் எல்லாரும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. எல்லாரும் புரிந்து கொள்ளக்கூடிய எல்லா விஷயத்தையும் குடும்பத்தில் உள்ள அனைவரும் இறைவனுடைய திருப்தியை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை எங்கிருந்து வெளிப்படுகிறது? இப்ராஹிம் islam அவர்களுடைய குடும்பத்திலிருந்து வெளிப்படுகிறது. நீங்க போங்க, அல்லாஹ் பார்த்துக்கிடுவான். அல்லாஹ் எப்படி அதை பார்த்து கொண்டான் என்பதற்கு இன்னைக்கு நம்ம ஹஜ்ஜி செய்கிறத அதுவே பெரிய ஒரு சான்றாக இருக்கிறது. அந்த அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டாங்களோ துன்பப்பட்டாங்களோ அந்த துன்பத்தை எல்லாம் இன்றைய ஹஜ்ஜுடைய வணக்கமாக அல்லாஹ் நமக்கு ஆக்கி இருக்கிறான் என்பதை மூமின்கள் கவனிக்க வேண்டும். அப்ப அந்த அளவுக்கு ஒரு கஷ்டமான சூழ்நிலை, தண்ணிக்கு கஷ்டப்படுவாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் வந்து தனது பெரிய அருளை கொண்டு அந்த ஜம்ஜம் நீரூத்தை ஏற்படுத்த செய்து அவர்களுக்கு ஒரு அருள் அளிப்பான். அப்ப இன்னைக்கு மக்காலாம் மிகப்பெரிய ஒரு ஒரு நன்மையான ஒரு பூமியாக இருக்கிறதுன்னு சொன்னா அந்த அம்மாவுடைய தியாகம்தான் காரணமாக இருக்கிறது, அவர்களுடைய கட்டுப்படும் தன்மை தான் காரணமாக இருக்கிறது என்பதை மூமின்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் அந்த பையன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து கொஞ்சம் வளர்ந்து வரும்போது அல்லாஹ் சொல்லுகிறான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, உனது பிள்ளையை அறுத்து பலியிற்று அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வஹி செய்தி கனவு மூலமாக அறிவிக்கிறான். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த செய்தியை கொண்டு மகன்கிட்ட வராங்க. மகனே, அல்லாஹ்வுடைய கட்டளை என்னன்னு சொன்னா உன்னை அறுத்து பலியிடுவதாக இருக்கிறது, நீ என்ன மகனை சொல்கிறாய் என்று சொல்லி அந்த மகன்கிட்ட போய் கருத்து கேட்கிறாங்க. நம்ம மகன்கிட்ட போய் கருத்து கேட்டா நம்ம மகன் என்ன சொல்லுவான்? போய் கீழ் பக்கத்துல போய் படியா அப்படின்னு தானே சொல்லுவான். நம்மள என்ன சொல்லுவான் நம்ம மகன்? இன்னைக்கு உள்ள பிரச்சனைகள் எப்படி இருக்குது, தகப்பன் மகனுடைய உறவுகள் என்பது ரொம்ப மோசமாக இருக்கிறது. மகன் வந்து தகப்பனை மதிப்பதில்லை, தகப்பன் வந்து மகனுடைய அருமையாக அந்த வளர்க்கிறதுல வந்து பிரச்சனைகள் இருக்கிறது. தான் என்ன ஒரு செய்ய நினைக்கணும்னு செய்யணும்னு நினைக்கிறான், அது பிள்ளையிட எதிர்பார்க்கிறான், அவன் அதுக்கு லாய்க்கு இல்லாம இருக்கிறான், கோபம் வருகிறது, வேற வேற பிரச்சனைகள் வீடுகளில் வருகிறது. அப்போ மகன்கிட்ட போய் கேட்டான்னு சொன்னா, நீ போய் நல்ல ஆஸ்பத்திரி போய் பாருன்னு சொல்லிடுவான். ஆனா அங்க மகன்கிட்ட போய் கேட்கறாங்க, மகனே உன்னை அறுத்து பலியிட வேண்டும் என்று கனவு கண்டேனே, செய்தி இறை செய்தியாக இருக்கிறதே, நீ என்ன கருதுகிறாய் என்று சொல்லும்போது அந்த மகன் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய ஆணையை நீங்கள் நிறைவேற்றுங்கள், இன்ஷா அல்லாஹ் என்னை பொறுமையான மனிதனாக நீங்க பார்ப்பீங்க, ரொம்ப பொறுமையா இருப்பேன், கட்டுப்பட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த மகன் சொன்ன செய்தியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல பதிவு செய்யக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒரு குடும்பத்துக்கு எப்படி இறை அச்சம் ஏற்பட்டது, ஒரு குடும்பமாகவே எப்படி இறைவனை நல்ல முறையில் அணுகினார்கள், அந்த குடும்பத்துக்கு இறைவன் என்ன செய்தான் சொன்ன தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர்களுக்கு இறைவன் பேரருள் செய்து விட்டான். எந்த அளவுக்கு நம்மளை வந்து தொழுகையில கேட்க சொல்றாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்திற்கும் பேரருள் செய்து விட்டான். அது மாதிரியான ஒரு அருளை நீங்கள் எனக்கும் எங்க குடும்பத்துக்கும் கேளுங்க. அதனால தான் நம்ம தொழுகையில கேட்கிறோம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா அலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். இறைவா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் எப்படி நீ அருள் புரிந்தாயோ அது மாதிரி எங்க நபிக்கு நீ அருள் புரிஞ்சிரு அப்படின்னு சொல்லி நம்மளை கேட்கிறோமா இல்லையா? அந்த பேரருள் அந்த குடும்பத்துக்கே கிடைக்குதுன்னு சொன்னா எதனால கிடைக்குது? எல்லாரும் இறைவனுக்கு கட்டுப்பட்டார்கள், முழுமையாக கட்டுப்பட்டார்கள், இன்பமான நேரத்திலும் கட்டுப்பட்டார்கள், துன்பமான நேரத்திலும் கட்டுப்பட்டார்கள். எல்லா நிலையிலையும் இறைவனுடைய வார்த்தையை ஒரு வார்த்தை கூட மீறாமல் முழுமையாக நிறைவேற்றினார்கள் என்ற ஒரு செய்தியை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்விலிருந்து நாம் புரிந்து கொள்கிறோம் என்று சொன்னால், இந்த முறை என்பது நம்ம குடும்பங்கள்ல இருக்கணும். நம்ம குடும்பங்கள்ல என்ன இருக்கு இப்போ? இன்பம் தான், ஒன்லி இன்பம். எனக்கு இடம் வாங்கி தரியா, நீ சூப்பர் ஆளு. கஷ்டமான ஒரு நிலை என்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிறியா, உனக்கு திறமை பத்தாது. வீடுகள்ல இப்படிதான் ஓடிக்கொண்டு இருக்கிறது. இந்த நிலை முதல்ல மாறணும். என்ன நிலை? என் கணவன் இறையச்சமுடைய ஆளுன்னு சொல்லி மனைவி நினைக்க வேண்டும். என் மனைவி நல்ல குணவதி, இறையச்சமுடைய ஆளுன்னு சொல்லி மனைவி நினைக்க வேண்டும். பிள்ளைகள் என் தகப்பன் சிறந்த ஒரு நன்மையை பெறக்கூடிய ஆளுன்னு சொல்லி பிள்ளைகள் நினைக்க வேண்டும். நல்ல ஒரு பிள்ளையாக என் பிள்ளை உருவாக வேண்டும் சொல்லி தகப்பன் நினைக்க வேண்டும். இப்படி எல்லா நிலையிலையும் இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்று சொல்லி அந்த சிந்தனை நமக்கு இருந்துச்சுன்னு சொன்னா, கமா சல்லைத்த அலா இப்ராஹிம, இப்ராஹிமுக்கும் அவர்களுடைய குடும்பத்திற்கும் எப்படி அருள் புரிந்தாயோ அது மாதிரி நம்மளும் கேட்கலாம், இறைவா எங்களுக்கு அருள் புரி, எங்க நபிக்கு அருள் புரின்னு சொல்லி நம்மளும் தனிப்பட்ட முறையில் இறைவனிடம் அந்த பிரார்த்தனையை செய்யலாம். அப்படி அதுக்கு நெருக்கமான ஒரு வாழ்க்கை முறையை நாம் அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நமக்கும் நன்மையாக இருக்கும், நமது சமுதாயத்துக்கும் நன்மையாக இருக்கும். சிறந்த ஒரு நன்மையை நமது சமுதாயம் பெற்றுக்கொள்ளும். மறுமையில் ஒரு சிறந்த ஒரு நல்ல இடத்தை நாமும் பெற்றுக்கொள்வோம். அதற்கு முன் உதாரணமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்ற ஒரு சிந்தனையை உங்களுக்கு தந்தவனாக இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.